ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தான் அஜய். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணூர் தாலுகா சரவணபாக்கம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு விஷயம் எங்கள் அம்மா பேசுறதை கேளுங்க.
எப்படி என் புள்ளைய போயிட்டு என் புள்ள என் புள்ளன்னு சொன்னா எப்படி ஆவறது? மேல இருந்து உயிர்ந்தது என் புள்ள, என் புள்ளைய போயிட்டு என் புள்ளதான் உயிர்ந்துருச்சு, விஜய் கண்டுக்காத போயிட்டாரு கண்டுக்காத போயிட்டாரு கொண்டான்னு சொல்றாங்களே, எதுக்கு அவ்வளவு கொலை வெறியில அவளுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன வெறி சொல்லு பக்கம். என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்முனுக்கிறோம், சைலண்டா இருக்கிறோம். இந்த பொம்பளை என் புள்ள என் புள்ளதான் மேல இருந்துச்சு. எங்க சொந்தக்கார புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க, புள்ள இந்த மாதிரி ஊழ்ந்துட்டா நீங்க கண்டுக்காத கறியே, எங்க போ ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா கொள்ளலையா நீ கேட்க மாட்டேன்றியே, அவன் ரசிக்கிறதுல நான் அவன் போயிட்டான் நான் என்ன பண்றது நான் சொல்லினுக்கிறேன். இப்படி எல்லாம் இருந்துன்னா நாங்க சரி பெருசா நினைக்கல, சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது ஆயிடுச்சு, நாளைக்கு எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பாடிகேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பார்த்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு தள்ளி இருக்க அசிங்கம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு நாங்க व्यசனப்பட்டு இருந்தோம். இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு இப்படி சொல்லுது, இதெல்லாம் நியாயமா? அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா, அவன் பையன் ஒருத்தவன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கரெக்டா பேசினான், மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா, இப்ப லட்ச கணக்குல வாங்கிக்கிறாங்களா இல்ல கோடி கணக்குல வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறாங்க, இவ்வளவு தீவிரமா பேசுறா. என் புள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துக்கிறேன், அப்புறம் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன், ஒரு ட்ரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்டை போட்டுக்கணும், அந்த ட்ரெஸ்ல இருந்துக்குதானே ஒரு இது காட்டு, எதுக்கு தேவையில்லாத பொய்யா நாடகம் எதுக்கு இந்த பேர் பொழைப்பு பொழைக்காத எதனா வேற பொழைப்பு பொழைக்கலாம் நீ என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம். ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும். இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யான நாடகம் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற. ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னுட்டு ஆம்பளை அலைவான். பொட்டசிக்கு அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கே கேப்பா பேசி கேட்டுக்கின்னு இந்த அளவுக்கு நடிக்கிறேன்னா அப்ப எவ்வளவு கேப்பமா இருக்கிற. இதாட நாடிக்கிட்டு தூக்கு மாட்டி கூட நீ சாவலாம். இந்த இதெல்லாம் உனக்கு ஊரு நாடு பூரா அசிங்கம். இது இந்த மாதிரி உன் மனசாட்சிக்கு உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அன்னிட்டு அழுவுற. எதுக்கு அழுவுற? நாங்களே சாதாரணமா இருக்கன்னு நீ அழுது சாதிச்சு காட்டுற, எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம்? நீ எல்லாம் என்ன பொம்பளே சேர்த்திக்கல மிருகத்துல சேர்த்திக்கல அந்த அளவுக்கு பொய்யான வாக்கு சொல்ற. என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தேங்க, நான் லேட்டா டீயே தான் இருந்தேன், நான் மேல ஏறி போனா மேல இருந்து என்னை புடிச்சிட்டாங்க, ஏன் இப்படி பொய்யா நடக்கிறேன்? அவங்களாம் விஜய் ரசிக்கிறன்னு சொன்னாலும் வெக்க என்ன, அதோட அவங்களாம் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க, அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது நேற்று இதுலயே உனக்கு காட்டி கொடுத்துச்சுடா. நீ பேசுறதுல தானே உனக்கு காட்டி கொடுச்சு. எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்லிக்கிற பாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்ற பாரு, இதெல்லாம் நம்ப மாட்டாங்க, உங்க பேச்சையும் நம்ப மாட்டாங்க, உங்க அம்மா சொல்றதை நம்ப மாட்டாங்க. என்ன அதோட விட்டுட்டு உங்க குழப்ப பாக்கலாம் நீங்க. நன்றி.